அத்தியாயம் 9. அவளோட பார்வையில எதை கண்டானோ சட்டன்னு எழுந்தவன், ஓகே சுஷ்மிதா, இந்த மழை இப்போதைக்கு விடும் போல தெரியல. நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் காரும் இல்லை. அப்படியே இருந்தாலும் இங்கிருந்து இப்போதைக்கு வெளியேற முடியாது. என் மொபைலுக்கு அவசர செய்தியாக அரசு அனுப்பியது கொஞ்ச நேரம் முன்னாடி கிடச்சிது. இந்த மழை 1-2 நாட்களுக்கு நீடிக்குமா. தாழ்வான பகுதிகளில் இருக்கிற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போகவும் உயரமான இடத்துல இருக்கிறவங்க இருக்கிற இடத்துலயே இருக்கணும்னு அறிவிப்பு. அதனால அப்பா அம்மாவுக்கு வீட்டை விட்டு வெளியில வர வேண்டான்னும் நாம ரெண்டு பேரும் பாதுகாப்பாக இருக்கிறதாவும் SMS மூலமாக செய்தி அனுப்பிட்டேன். அதனால அடுத்த 1-2 நாட்களுக்கு இதுதான் நம்ம நிலை. இப்போ எனக்கு கொலை பசி. வாட்ச்மேன் ஏதாவது சமையலுக்கு வாங்கி வச்சிருக்கிறானான்னு பார்க்கலாம். ஆனால் கீழே போய் பார்க்கணும், வரியா அப்படின்னா. ஓ, எல்னினோ சமயமோ இது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே. ஆமாம், மாட்டிக்கிட்டோம் தான். ஆனால் ஒன்று, நாம் ஒரு பாதுகாப்பான தேவை தீர்ற இடத்துல தான் இருக்கிறோன்றதே நமக்கு போதுமே. சரி வாங்க கீழே போய் பார்க்கலாம். ரெண்டு பேரும் கீழே இறங்கினாங்க. சோன்னு மழை வானத்தை கிழிச்சு பூமியை வெள்ளக்காடாக்க கங்கணம் கட்டினாப்புல பெஞ்சுக்கிட்டு இருந்தது. மேடான பகுதிகள் குட்டி தீவுகள் மாதிரி மூழ்கி கிடந்தது. நகரம் தண்ணீர்ல மட்டுமில்ல, இருட்டிலையும் மூழ்கி கிடந்தது. பறவைகள், சின்ன விலங்குகள் கூட எந்த இடத்துல இருக்குன்றது அறியாத வகையில மழையோட சத்தம் மட்டுமே பேரு இரைச்சலா கேட்டுக்கிட்டு இருந்தது. அகன்ற அந்த தோட்டம் முழுக்க நீர்ல மூழ்கி இறங்கினா முழங்கால் அளவுக்கு நீர் நின்னது. 4 அடி அளவுக்கு உயர்த்தி கட்டப்பட்டிருந்ததால வீட்டுக்குள்ள தண்ணீர் வரல. பங்களாவை ஒட்டி இடதுபுறம் இருந்த வாட்ச்மேனோட வீடு கொஞ்சம் தாழ்வா இருந்ததால தண்ணி உள்ள நுழைஞ்சிருந்தது. வெள்ள காடாகி இருந்த ஊர்ல இந்த வீடு போலவே அங்கிருந்த எல்லா வீடுகளிலுமே நீர் நிறைஞ்சு நின்னது. சமையலறையில அரிசி, பருப்பு முதலான அத்தியாவசிய பொருட்கள் தேவையான அளவுக்கு இருந்தாலும் காய்கறி, பழங்கள் மாதிரி அன்றாட உபயோகப் பொருட்கள் எதுவும் இல்லாததால இருக்கிறத கொண்டு சமையலை எப்படி செய்யறதுன்னு ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணினாங்க. NCC கேம்ப்ல சமைக்க பழகி இருக்கிறேன்னவன் சாதம் வடிக்க தெரியும்னா, அவளுக்கு சமையலறையே புதுசுன்னா. அந்த வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த இன்வெர்டரோட உபயத்துல ஒரு சில விளக்குகளும் சில அத்தியாவசிய மின் சாதனங்களும் இயங்கிக்கிட்டு இருந்தது. அவங்களுக்காக எல்லா வசதிகளையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைச்சு வியந்தா. 2 நாட்களுக்கு மின் விநியோகம் இருக்காதுன்னு யோசிச்சு சார்ஜ் ஆகி இருக்கிற மின்சாரத்தை சிக்கனமாக கையாள முடிவு செஞ்சாங்க. யூடியூப் பார்த்து சமையல் செய்யலாம்னா நெட்வொர்க் இல்லாமல் மொபைல் உபயோகமற்று போனது.
வடிச்ச சோறோட ஊறுகாயை வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டப்போ அது அமிர்தமா இருந்தது. காலையா மாலையா இரவான்னு அறிஞ்சுக்க முடியாத வகையில இருண்டு போயிருந்த அந்த சமயத்தோட நேரத்தை கூட அவங்களால உணர முடியல. முதல் தளத்துக்கு வந்து ஜன்னலை திறந்து பார்த்தப்பவும் அப்படியே தான் இருண்டு கிடந்தது உலகம். அதுக்கப்புறம் அங்கிருந்து அறைகளை நோட்டமிட தொடங்கியவ மாமனார் தான் அதையெல்லாம் நேர்த்தியா ஏற்பாடு செஞ்சிருக்காருன்றது தெரிஞ்சு மனசுக்குள்ள அவரை பாராட்டினா. முதல் மாடியா கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும் தனிப்பட புழங்க வசதியா ஒரு சின்ன ஹாலும் மாஸ்டர் பெட்ரூம்ல ஒரு பெரிய படுக்கை அறையும் கூடவே ஒரு சின்ன படுக்கை அறையுமா கச்சிதமா அமைக்கப்பட்டிருந்தது. இது தவிர மீதி இருந்த காலி இடத்தை கொஞ்சம் பெருசான பால்கனியா மாற்றி சில அரிய வகை பூச்செடிகளை தொட்டியில வச்சிருந்தாங்க. சாதாரணமா இங்க வந்து வசிக்க தொடங்கி இருந்தா அந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கும்ன்றத மனசுக்குள்ள சின்ன வலியோட உணர்ந்தா சுஷ்மிதா. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இல்லை எவ்வளவு நேரம் இந்த மழை தொடருமா சுஷ்மிதா கேட்டா. 2 நாட்களுக்கு முன்னாடி வெதர் நியூஸ் பார்க்கும்போது இந்த தேதிகளில் கனத்த மழை இருக்குன்றத தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்ன்றத நான் கவனிக்கல. பார்க்கலாம், மழை விட்டதும் தேங்கி இருக்கிற நீர் வடிஞ்சிடும் அப்படின்னு ஆறுதல் சொன்னா விஸ்வா. ஆமா, அப்பாவும் சொன்னாங்க தான், மழை வந்தாலும் வரலாம், வண்டி வேற சரியில்லை, டிரைவரை அழைச்சிட்டு போனேன், ஆனா நான் தான் வேண்டான்னுட்டேன் அப்படின்னா. நல்ல வேளை கடைசியா நெட்வொர்க்கு கட்டாரத்துக்கு முன்னாடி அப்பா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கிறத தெரிவிச்சிட்டேன், இல்லைன்னா எல்லாரும் பயந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னா விஸ்வா. அது நல்லதாகி போச்சு. என்னோட மொபைலும் மற்ற பொருட்களும் கார்லயே போயிட்டுது. மொபைல் இருந்திருந்தாலும் ஒன்றும் பலன் இல்லைதான் அப்படின்னு வாய்மொழியா சொன்னவ, அந்த விடுதலை பத்திரமும் வெள்ளத்தோட அடிச்சுக்கிட்டு போயிடுச்சே, அதுவே நிம்மதி அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா. ஆமா, ஒரு செய்தி தெரிஞ்சிக்க கூட வழி இல்லாம போயிடுச்சு அப்படின்னா விஸ்வா. கார்ல இருந்து தன்னை வெளியில இழுத்து அவன் தோல்ல அனாயசமா தூக்கிட்டு வந்ததை நினைச்சு இப்ப முகம் செவந்தா அவ. ரொம்ப கனத்திருப்போமோ? ஆனா அவன் தூக்கிட்டு வந்ததை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, வெறும் 55 கிலோ தானேனா. இருட்டு கும் இருட்டா ஆனதும் அது முழு இரவுன்றதை உணர்ந்த ரெண்டு பேரும் தூங்க ஆயத்தமானாங்க. தன்னோட கை கடிகாரத்துல மணி பார்த்தவன், மணி வெறும் 8 தான் ஆகுது, ஆனா அதுக்குள்ள தூக்கம் வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அன்னைக்கு நாள் முழுக்க நடந்த பலவிதமான நிகழ்வுகள் அவங்க ரெண்டு பேரையுமே அசதிக்குள்ளாக்கி இருந்ததை உணர்ந்தாங்க. விளக்க அணைச்சு படுக்கையில வழக்கம் போல ஆளுக்கு ஒரு பக்கமா படுத்தாங்க. ரெண்டு பேர் உள்ளமும் விழிச்சுக்கிச்சு. அக கண்களால தத்தம் நினைவுகளை மற்றவங்க அறியாத வண்ணம் ஓட்டத் தொடங்கினாங்க. ரெண்டு பேரோட கணாக்கல்லுமே ரெண்டு பேர் மட்டுமே ஜோடியா வந்த விந்தைய ரெண்டு பேருமே மறைச்சதுதான் விந்தையிலையும் விந்தை.
உனக்கு வழிவிட மாட்டேன், நீ இங்க வராதன்ற மாதிரி தன்னோட அடற்கரங்களை கொண்டு விரிச்சு மறைச்சிக்கிட்டு இருந்த மேகத்தை அசட்டை பண்ணி தன்னோட தேவை அறிஞ்சு சென்னை நகரத்து மக்களுக்கு சேவை செய்ய மேகத்துக்கு இடையில மெல்ல வழி தேடி கிடைச்ச இடங்கள்ல புகுந்து வெளியேறிக்கிட்டு இருந்தான் நம்ம கதிரவன். இரவு முழுக்க பேயா கொட்டிக்கிட்டு இருந்த மழை இன்னைக்கும் என்னோட ஆட்டம் தொடரும்ன்ற மாதிரி கொஞ்சமும் இடைவிடாம சின்ன தூரலா பெஞ்சுக்கிட்டு இருந்தான். லேசான வெளிச்சம் பூமியில ஊடுருவ தொடங்கவும் அன்னைய தினம் விடிய தொடங்கினது. கீங் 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 திடீர்னு உருவான அந்த சத்தத்துல ஆழ்ந்த உறக்கத்துல இருந்த ரெண்டு பேருமே திடுக்கிட்டு விழிச்சாங்க. அந்த சத்தம் எங்கிருந்து வந்ததுன்றது தெரியாம சுற்றமுற்றம் பார்வையால அலசிக்கிட்டே எழுந்து தேட தொடங்கினப்போ லேசா எரிஞ்சுக்கிட்டு இருந்த இரவு விளக்கு பட்டுன்னு அணைஞ்சதோட மெல்ல ஓடிக்கிட்டு இருந்த மின் விசிறியும் நின்று போனது. வந்துகிட்டு இருந்த சத்தமும் நின்னுது. ஓ, இன்வெர்டர் சார்ஜ் தீர்ந்துட்டது போல, ஏதோ இவ்வளவு நேரம் வந்ததே பெருசுதான் அப்படின்னு ஆயாசத்தோட கரங்களை தூக்கி நெட்டி முறிச்சவனை திரும்பி பார்த்தவ அவனோட மேல் சட்டை அணியாத வெற்றுடம்ப கண்டு சிவந்த முகத்தை வேறு புறம் திருப்பிக்கிட்டு மெல்ல எழுந்தா. அவளோட திடீர் மௌனம் தந்த ஆச்சரியத்துல தன்னை குனிஞ்சு பார்த்தவன் இரவு கழட்டிய மேல் சட்டையை தேடி அணிஞ்சுக்கிட்டான். சாரி, நேற்று இரவு கொஞ்சம் வியர்த்தாப்புல இருந்தது அப்படின்னு முணுமுணுத்தவனை நிமிர்ந்து பார்க்க கூசினவ தன்னோட கூந்தலை அள்ளி கைக்குட்டை கொண்டு முடிஞ்சவ மெல்ல எழுந்து நடந்து ஜன்னலை திறந்தா. குபுக்குன்னு உள்ள நுழைஞ்ச ஊதல் காற்றால மேனி சிலிர்த்தவ வெளியில நோட்டமிட்டா. தோட்டத்துல நேற்றைக்கு விட நீரோட மட்டம் கொஞ்சம் அதிகரிச்சிருந்ததை கண்டு பதற்றத்தோட திரும்பி அவனை நோக்கி, ஐயோ இங்க வந்து பாருங்களேன், எவ்வளவு தண்ணி, இத பார்த்தா கீழே வீட்டுக்குள்ளேயும் நீர் நுழைஞ்சிருக்கும் போல தெரியுதே அப்படின்னா படபடப்போட. அவசரமா அவளை நெருங்கியவன் அவளை ஒட்டி தலையை குனிஞ்சு வெளியில எட்டி பார்த்து சிந்தனையோட, வீட்டுக்குள்ள நீர் வர்ற அளவுக்கு இருக்காது, ஆனாலும் இது ரொம்ப ஆபத்தான மழைதான் அப்படின்னா. அது எப்படி சில இடங்கள்ல நீர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறதா தொலைக்காட்சியில நானே பார்த்துருக்கிறேனே அப்படின்னா. ஆமா உண்டுதான், இது கடற்கரை பகுதின்றதால எவ்வளவு மழை பெஞ்சாலும் நீரை உறிஞ்சுக்கும் அப்படின்னா. ஆனா தோட்டத்துல நீர் நிக்குதே புரியாம அவ கேட்டா. எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது மழை விடணும் இல்லையா, தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருந்தா மணல் உறிஞ்சுக்கிற அவகாசம் கூட கிடைக்கலன்னு அர்த்தம் அப்படின்னா. இன்னைக்கும் தொடர்ந்து பெஞ்சா பார்க்கலாம், ஆனா இன்னைக்கு தான் புயல் கரையை கடக்க போகுது. புயலோட மையக்கண் சென்னையில இருந்தா காற்று பலமா இருக்குமே ஒழிய அந்த சமயத்துல மழை குறைஞ்சிடும் அப்படின்னு ஆருடம் போல பேசினான். ஓஹோ அப்படின்னு தலையாட்டி சமாதானமானான்.
அன்னைக்கும் வெறும் சோறும் ஊறுகாயும் தான் உண்ண முடியும்ன்றது தெரிஞ்சு முகம் சுருக்கி அவளை கண்டவன் யோசனையோட கொடையை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கினான். என்னன்னு கேட்டவகிட்ட கொஞ்சம் பொறுக்க சொல்லி கால்களில் பேண்ட்டை மடிச்சு விட்டுக்கிட்டு கையில கொடையை பிடிச்சுக்கிட்டு இடதுபுறத்துல இருந்த தோட்டத்து மூலையில விழுந்திருந்த முருங்கை மரத்துல இருந்து கீரை காய்களை பறிச்சான். பக்கத்துல தண்ணிக்கு மேல வளர்ந்திருந்த வெண்டை கொத்தவரை அவரை பந்தல்ல இருந்து காய்களை பறிச்சுட்டு வந்தான். அவனுடைய சமயோஜிதத்தை கண்டு உள்ளுக்குள்ள அவனை மெச்சினா சுஷ்மிதா. 2 நாட்களுக்கு முன்னாடி அவசரமா ஊருக்கு போயிருந்த வாட்ச்மேன் விட்டுட்டு போயிருப்பான்றது யூகிச்சு அங்கிருந்து மசாலா மளிகை பொருட்களை எடுத்துட்டு வந்தவனை பாராட்டி சமையல்ல இறங்கினாங்க. அவளுக்கும் ருசியா சமைச்சு கொடுக்க விருப்பம்தான். ஆனா பாவம் அந்த பெண்ணுக்கு தான் சமையல்ல அரிச்சுவடி கூட தெரியாதே. சாம்பார்னா பிடிக்கும் தான், அதுக்கு உண்டான பொருட்கள் இப்ப இருக்குதுதான். ஆனா பார்த்து செய்யறதுக்கு யூடியூப் இல்லையே, என்ன செய்வா? எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு விழிச்சுக்கிட்டு இருந்தவளை புன்னகையோட பார்த்துக்கிட்டு இருந்தவன் அவளை விலக சொல்லிட்டு அவன் சமையல்ல இறங்கினான். குக்கர்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வரமிளகாயை போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு வதங்கியதும் வெட்டிய தக்காளி மிளகாய்த்தூள் உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி பருப்போட தான் பறிச்சுட்டு வந்திருந்த முருங்கை அவரைக்காய்களை சேர்த்து அரிசியையும் சேர்த்து குத்து மதிப்பாக நீரை ஊற்றி வேக வைத்து 3 விசில் விட்டு இறக்கி வச்சான். எங்கள் அம்மா சாம்பாரில் அரிசிலாம் போட மாட்டாங்களே அப்படின்னா அவ. ஆமாம், இதுக்கு பெயர் பிசிபலாபாத் அப்படின்னா அவன். மணி 12 ஆயிட்டுது. காலையிலேருந்து பல் துலக்கிட்டு ஒரு டம்ளர் நீர் அருந்தினதோட கிடக்கிறவளுக்கு பசி தாங்க முடியலை. அவன் தட்டுகளை எடுத்துட்டு வர்ற வரைக்கும் தாங்காம ஆர்வ கோளாறால குக்கரை திறக்க முயற்சி பண்ணினான். அழுத்தம் சட்டுன்னு விடுபட தொடங்கவும் திறந்த மூடி மேல் நோக்கி பறந்து போக படாருன்ற சத்தத்தோட குக்கர் கோபத்தை வெளிப்படுத்த விதிர் விதிர்த்து போனா சுஷ்மிதா. சட்டுன்னு திரும்பினவன் அவளை தன்புறம் திருப்பி எதுல இருந்தோ காக்கிறவன் மாதிரி மூடி மறைச்சுக்கிட்டு அவசரமா விலகி நின்னான். மேல சீலிங்ல மோதி திரும்பி குக்கர் மூடி பெரிய சத்தத்தோட அவன் நின்றுட்டு இருந்த இடத்துல வந்து விழுந்ததும் தான் எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து தன்னை காத்திருக்கிறான்றதே புரிப்பட்டது அவளுக்கு. படபடத்த நெஞ்சோட சத்தம் வெளியில கேட்டுது. கண்களை அகல வெறிச்சுக்கிட்டு சுத்தியும் சிதறி கிடந்ததை பார்த்தவ இன்னும் இறுக்கமா அவன் மார்பிள ஒண்டிக்கிட்டான். தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் கேட்போம்.